ஏசாயா தேர்ட்டி ஃபைவ், ஏசாயா முப்பத்தஞ்சு. He will come, he will come, he will come. And if he will come, this is what will happen. இதுதான் நடக்கும் என்பதை எழுதிவிட்டு, வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். பக்க சொன்ன, அவர் வந்தார்னா உன் வயல்வெளியை தோட்டமாக மாற்றிடுவார். எதுவுமே நம்புறீங்க? கஷ்டம் இருக்குது, வியாகுலங்கள் இருக்குது, சில வேதனைகளும் இருக்குது. பட் இயேசுவை அறிந்து அவர் என் வாழ்வில் வந்ததுக்கு பின்னாடி I don't have to live in wilderness. நான் ஒரு வனாந்தரத்தில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. வனாந்தரமாக இருந்தாலும் நான் ஒரு புத்து குலுங்கும் தோட்டத்தில் வாழுகிறேன். ஏன்னா ஒரே ஒரு காரணம், இயேசு என் வாழ்வில் வந்தார். உங்களுக்கு தெரியும், மனிதனை உண்டாக்கிய ஆதாம் ஏவாள், பைபிள் சொல்லுகிறது, in the cool of the day they walked through the garden. பகலின் குளிர்ச்சியான வேளையில் அந்த தோட்டத்தின் நடுவில், தோட்டத்தில் தான் துவங்குகிறது. இயேசு உயிர்த்தெழுந்தது உங்களுக்கு தெரியும். அவர் உயிர்த்தெழுந்த உடனே மரியாள் அவரை சந்தித்தது எங்கே தெரியுமா சந்தித்தார்? உயிர்த்தெழுந்த முதலாவது சந்தித்த இடமே தோட்டத்தில் தான். இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். வனாந்தரமோ கஷ்டமோ அது நடுவில் அவர் வந்து நின்றா, அவர் இருக்கார்னா அதை தோட்டமாக மாற்ற அவர் வல்லவர். இதை தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறார் ஏசாயா. முப்பத்தஞ்சாம் அதிகாரத்தினுடைய முதல் மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். Verse number one, the wilderness and the wasteland shall be glad for them. The will வனாந்தரமும், தமிழில் ஒருத்தர் ப- நான் முடிச்சிடறேன். The wilderness and the solitary place shall be glad for them, and the desert shall rejoice and blossom as rose. ரெண்டாம் வசனம், It shall blossom abundantly and rejoice even with joy and singing. The glory of Lebanon shall be given unto it, the excellency of Carmel and Sharon. They shall see the glory of the Lord and the excellency of our God. மூன்றாம் வசனம், Strengthen ye the weak hands and confirm the feeble knees. Say to them that are of fearful heart, Be strong, fear not. Behold, your God will come with a vengeance, even God with a recompense. He will come and save you. தொடர்ச்சியாக போகலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் தமிழில் பார்த்துட்டீங்க, நேரம் நமக்கு இல்லை, ரொம்ப நேரம் பேச வேண்டியதை சுருக்கி பேசுகிறேன். ஆண்டவர் சொ- ஆ, மே ஏசையா சொல்றார், மேசையா வருவார், பக்க சொன்னார் வந்துட்டார் அப்படின்னு. அந்த வருகை எதிர்பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்தார்னா வனாந்தரம் வயல்வெளியாக, ஆமேன், பூத்து குலுங்கும் தோட்டமாக கர்த்தர் மாற்றுவாராம். இப்போ வனாந்தரம் இருக்கா? இருக்குன்றார். உங்க வாழ்க்கையில் இருக்கா? இருக்கு. சிலர் இல்லை, சில தோட்டத்திலே தான் இருக்கீங்க.
சிலர் வனாந்திர வழியாக வருகிறோம். But in the midst of the wilderness a garden is prepared for us. மூன்று வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஏசாயா. ஒன்று லிபனோன். லிபனோன் என்ற வார்த்தை அங்கே வருது. லீபனோன் இன்றைக்கு ஒரு நாடு. Today Lebanon is a country. ஆனால் அன்றைக்கு லீபனோன் ஒரு நாடல்ல. நான் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரூட்ஃபுல் பிளேஸ், ஒரு கனி உள்ள இடம். கானானின் வடக்கே, the northern territory of Canaan, வாக்குத்தத்த நாட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பூத்து குலுங்குகின்ற ஒரு தோட்டம்தான் லீபனோன். அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் பாஸ்டர்? வேதத்தில் ஒரு வார்த்தை எடுத்துட்டு அந்த வார்த்தை எங்கெல்லாம் வருதுன்னு படிச்சுட்டே இருந்தாலே நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஆமென். நம்ம படிக்கிறது இல்லை, அது வேற விஷயம். ஸோ in the mil middle of the wilderness a garden, unbelievably fruitful அர்த்தம். In the midst of desert, வனாந்தரத்துக்கு நடுவில் ஒரு ஃபெர்டைல் ரீஜன் லீபனோன் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும், இருக்கீங்களா உயிரோட? நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வனாந்தரத்தின் நடுவிலும் நமக்காக ஒரு அழகு பூத்த தோட்டத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். எத்தனை பேர் இயேசு என் வாழ்க்கையில் இருக்கார் என்று சொல்றவங்க? In the midst of wilderness he will give you a beautiful garden. விழுந்து போன ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விசுவாசிகளாக இருக்கிற நமக்கு அது நடுவிலும் அழகிய தோட்டத்தை கர்த்தர் தருகிறார். So Lebanon refers to fertile trees. கனியுள்ள மரங்களை தான் லீபனோன் காட்டுகிறது. நூற்றி நாலாம் சங்கீதத்தினுடைய பதினாறாவது வசனம், சங்கீதம் நூற்றி நான்கு பதினாறு. The trees of the Lord are full of sap, the cedars of Lebanon which God hath planted. Amen. லீபனோனின் மரங்கள் செழுமை பூத்த மரங்கள். லீபனோனின் கேதுருக்களை கர்த்தரே நாட்டி வச்சிருக்கிறார். மீண்டும் அந்த வசனத்திலிருந்து சொல்றேங்க, வனாந்திரம் இருக்காங்க, இருக்கு, அது நடுவில் செழுமை பூத்த ஒரு கேதுரு மரத்தை கர்த்தர் உனக்காய் வைத்திருக்கிறார். ஆண்டவர் கானானை உனக்காய் வைத்திருக்கிறார். சில விஷயங்கள் உனக்கு ஏற்கனவே ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். A rich and a fertile garden for you once you become a believer. Amen. விசுவாசியா என்னைக்கு மாறினீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் வனாந்தரத்தின் நடுவிலும் ஒரு லீபனோனை நாட்டி இருக்கிறார். அதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது வார்த்தை ஏசாயா சொல்கிறார், கர்மேல் அப்படின்றார். ஆமென். கர்மேல். கர்மேல் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் பிளென்டிஃபுல் கல்டிவேட்டட் சாயில், நிறைவுள்ள பண்படுத்தப்பட்ட நல்ல மண்ணு அப்படின்னு அர்த்தம் டிக்ஷனரி சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமத்தில் நான் வாசிக்கிறேன். ஏன்னா இந்த வசனம் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் படித்து அதன் ஆழங்கள் புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு முறை பக்கத்தில் வனாந்திரம் இருக்குங்க, ஆனால் அது நடுவில் ஒரு தோட்டத்தையும் கர்த்தர் எனக்கு தருகிறார். மீட்கப்பட்டவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். Two Chronicles twenty six and ten இப்படி வாசிக்கிறோம். And he built towers in the desert and dug many wells, for he had much livestock. நிறைய மிருக ஜீவன்கள் இருந்ததுனால அவர் ஒரு கோட்டையை கட்டுகிறார், கிணறுகளை நோண்டுகிறார். Both in the lowlands and in the plains. He also had farmers and vine dressers in the mountains and in Carmel, for he loved the soil. கர்மேலில் அந்த மண்ணினுடைய வளத்தை அவர் நேசித்தாராம். இன்னொரு முறை, இந்த வனாந்திரம் இருக்கா? இருக்கு. அது நடுவிலும் வளம் பூத்த ஒரு தோட்டத்தை. நம்பிக்கையா நீங்க காலையில் இல்லை. Towers in the desert, plenty of waters, farmers and vine dressers. ஆண்டவர் வனாந்திரத்தினுடைய காய்ந்து போன வறட்சியின் நடுவில் கூட செழுமை பூத்த ஒரு தோட்டத்தை, ஒரு கர்மேலை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். மூன்றாவது இன்னொரு வார்த்தை மட்டும் பயன்படுத்தினார், ஷாரோன் என்ற வார்த்தை, ஷேரன் என்ற வார்த்தை. The beauty of the bride of Christ. கிறிஸ்து என்ற மணவாளனுடைய அழகை குறிக்கின்ற அழகிய வார்த்தை ஷாரோன். எங்க பார்க்கிறோம்? நிறைய வசனங்கள். சாங் ஆஃப் சாலமோன், உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். I am the rose of Sharon and I am the lily of the valley. Song of Solomon chapter two and verse one. உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். I am the rose of Sharon and I am the lily of the valleys. இன்னொரு வசனத்தை படித்து நான் ஓடி போகிறேன். ஏசாயா அறுபத்தஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Sharon shall be a fold of flocks, and the valley of Achor a place for the herds to lie down, for my people that have sought me. So Sharon என்ற இடம் மந்தைகள் நிறைந்த ஒரு இடம். தன் மந்தைகள் படுத்து உறங்க கர்த்தர் ஆயத்தம் பண்ணின இளைப்பாறுதலின் இடம். ரெண்டு கையை கொஞ்சம் மேலே உயர்த்துங்களை. எழுதும் போதே இயேசுவின் நாமத்தில் இன்று காலையில உங்களை பார்த்து சொல்றாங்க, மேசையா வரும்போது வனாந்தரம் இருக்கும், ஆனா வனாந்தரத்தின் நடுவில் ஒரு லீபனோன், ஒரு கர்மேல், ஒரு ஷாரோன், ஒரு தோட்டத்தின் மகத்துவத்தை தந்து இளைப்பாறும் ஆற்றலோடு கர்த்தர் உங்களை நடத்துவார். அதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கையை தட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? And then Isaiah goes to verse three. மூன்றாம் வசனத்துக்கு ஏசாயா திரும்புகிறார். இப்படி சொல்லுகிறார், Strengthen ye the weak hands. இப்போ எப்படி நான் இந்த வனாந்தரத்தை ஜீவநீரூற்றாய் மாற்றிக்கொள்ளும்? ஏசாயா வருகிறார், உண்மைதான் வருகிறார் என்றாலும் நான் எப்படி அதை ஜீவ நீரூற்றுள்ள தோட்டமாக மாற்றிக்கொள்ளுவேன்? ஷாரோனாக, கர்மேலாக, லீபனோனாக நான் எப்படி மாற்றுவேன்? பக்கத்துக்கு நான் எப்படிங்க மாத்துறது? இப்படி சொல்றார். ஒரு மூணு வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். சொல்றார், Strengthen ye the weak hands. உங்களுடைய பலவீனமான கரங்களை, தமிழாக்கத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். நம்பர் ஒன், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். ரெண்டாவது என்ன? முழங்கால்கள், தள்ளாடும் முழங்கால்களை ஸ்திரப்படுத்துங்கள். மூன்றாவது, இப்படி நாலாம் வசனத்தில் சொல்றாரு, பயப்படுகிற இருதயமே பயப்படாதே, தைரியமாயிரு. இந்த மூன்று வார்த்தையும் யாரையாவது பார்த்து காலையில் சொல்லுங்க. ஒன்று சொல்லுங்க, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். ரெண்டாவது, த தள்ளாடும் கால்களை ம், ஏதோ பண்ணுங்க. ஆமென். மூன்றாவது, பயப்படுகிற இருதயமே தைரியமாக இரு. இதை மூன்றையும் செஞ்சீங்கன்னா வனாந்தரம் இருக்கும், ஆனா வனாந்தரத்தின் நடுவில் நான் அதை பூத்து குலுங்க செய்வேனார்.